Hi viewers, welcome back to Sanjayum Naanum Vlogs channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது ஒரு ஷாப்பிங் வீடியோ தான். இன்றைக்கி நம்ம ஷாப்பிங் பண்ண போகிறது ஆர்காட் ரோட்டில் இருக்க, அதாவது சிவன் கோயில் ஆப்போசிட்டில் இருக்குங்க இந்த ஷாப் ஜோதி. அந்த ஷாப்பில் தான் நம்ம இன்றைக்கி ஷாப்பிங் பண்ண போகிறோம். இந்த ஷாப்பில் நான் ஏற்கனவே ஷாப்பிங் பண்ணியிருக்கேன், சாரீஸ் வாங்கியிருக்கேன். நைட்டி எல்லாம் இங்கே ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி ரெடிமேட் ப்ளவுஸும் இருக்கும். எல்லாமே பார்க்கலாம். இதுவரை நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் சிம்லேயே கிளிக் பண்ணிக்கிட்டிங்கன்னா நெக்ஸ்ட் நான் நியூ வீடியோ போஸ்ட் பண்ணது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இப்போ வாங்க ஷாப்புக்குள்ளே போயிட்டு என்னெல்லாம் இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். ஷாப் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக இந்த மாதிரி தான் இருக்கும். ஃபஸ்ட் ஃப்ளோர், செகண்ட் ஃப்ளோர் அதெல்லாமே இருக்குது. நம்ம இன்றைக்கி கிரவுண்ட் ஃப்ளோரில் மாத்திரம் தான் பார்க்க போகிறோம். சாரீஸ்க்கு தள்ளுபடி இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அதனால் தள்ளுபடி சாரீ என்ன ரேட்டில் இருக்குது, பார்க்குறதுக்கு எப்படி இருக்குன்னு ஃபஸ்ட்டு நம்ம அதை போய் பார்த்துடலாம். நான் ரேட்டோடு காமிக்கிறேன் உங்களுக்கு, வாங்க பார்க்கலாம். இந்த சாரீஸ்லாம் பார்த்திங்கன்னா 50% டிஸ்கவுண்ட் அப்படின்னு சொன்னாங்க. டிஸ்கவுண்ட்டுக்கு இந்த மாதிரி சாரீஸ் தான் இருக்குது. இந்த சாரியில் வந்து நமக்கு ரேட் சரியாக புரியல. இப்போ நம்ம ஹேங்கரில் இருக்க சாரீ எல்லாம் பார்க்கலாம். இந்த சாரீ ஒரு மாதிரி நல்ல ஷைனிங்காக இருந்தது, பார்டர் வச்ச மாதிரியாக இருந்தது. இந்த கலரும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த லைனில் இருக்க சாரீ எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசத்தோடு இதே மாதிரி தான் இருக்குது. பிளாக் பார்த்திங்களா, பிளாக் நல்லா பிடிக்கிறவங்களுக்கு இந்த சாரியெல்லாம் பிடிக்கும். இந்த சாரீ நல்லா சாஃப்டாக இருந்ததுங்க. கிளாத்து பார்க்குறதுக்கு தொட்டு பார்க்க ரொம்ப நல்லா இருந்தது. டிசைன் கூட அழகாக இருந்தது. நான் இந்த ஷாப் வந்து தீபாவளிக்கு, பொங்கலுக்கு இந்த மாதிரி டைம்லலாம் கூட வந்து ஷாப்பிங் பண்ணியிருக்கேங்க. சாரீ எல்லாம் நல்ல கலெக்ஷன்ஸ் இருக்கும், நிறைய டிசைன்ஸ் இருக்கும். ஆனால் ஆடி ஆஃபருக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கேன். லாங் ஸ்கர்ட் பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கு. எவ்வளோ கலர் கலராக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரியெல்லாம் நல்லா இருக்குங்க இந்த ஷாப்பில்.
இப்போ வாங்க, ஒரு 3 ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. அவங்க கட்டியிருக்க சாரீ எப்படி இருக்குன்னு பார்ப்போம். 3 இல்லைங்க, 4 பேர் நிற்கிறாங்க. 4 சாரியுமே நல்லா அழகாக தான் இருக்குது. எப்போவுமே பொம்மைங்களுக்கெல்லாம் அழகாக டிசைன் செலக்ட் பண்ணி தான் கட்டுவாங்க இல்லையா? இந்த சாரீ எல்லாமே நல்லா சாஃப்டாக இருந்தது. இவங்களோட இன்னொரு ஷாப் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நுங்கம்பாக்கமில் இருக்குங்க. வள்ளுவர் கோட்டம் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே இருக்குது. அதுதான் வந்து ஃபஸ்ட்டு இருந்த கடை. அதுக்கப்புறமா தான் இவங்க பிரான்ச் இங்கே ஓப்பன் பண்ணியிருக்காங்க. எனக்கு எடுக்கிறதுக்காகவும் நான் சாரீ பார்த்துக்கிட்டு இருந்தேன். இப்போ நியூ டிசைனாக எடுத்து கொடுங்க அப்படின்னு இந்த மாதிரி தான் எடுத்து கொடுத்தாங்க. இது வந்து ரொம்ப ஷைனிங்காக இருந்தது. அதனால் ஒன்று ஒன்றா பார்த்துக்கிட்டு இருக்கேன். பார்த்ததை தோணணும் இல்லையா, இந்த சாரீ தான் நமக்கு, இது நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி. இன்னும் எனக்கு எந்த சாரியுமே பிடிக்கல. ஒன்றா பார்த்துக்கிட்டு இருக்கேன். இந்த ஒரு மாதிரி ஜிக்ஸாக்கில் இருக்குது பார்த்தீங்களா, இது நல்லா சாஃப்டாக இருந்தது. பேப்பர் சில்க் மாதிரி இருந்தது. இதோட பேர் என்னன்னு கேட்டேன். அவர் எதுவுமே சொல்லலை. நல்லா இருந்தது. ரெண்டே கலர் தான் இருந்தது இதில். எப்போவும் க்ரீன் கலரை பார்த்தோன்னா நான் அப்படியே நின்றுடுவேங்க. வழக்கம் போல் இங்கே ஒரு க்ரீன் கலர் இருந்தது. காப்பர் கலர் ஜரியோட நல்லா தான் இருந்தது. இந்த ஆரஞ்சு கூட ரொம்ப நல்லா இருந்தது. போச்சம்பள்ளி டிசைன் அப்படின்னு சொன்னார். கொஞ்சம் நைஸாக இருந்தது கிளாத். இது நான் பார்டர் வச்ச மாதிரி சாரீ வேணும்னா அதனால் பார்த்திங்கன்னா எல்லாமே இந்த மாதிரி சாரியாக எடுத்து போட்டார். சரி, நம்ம அவர் எடுத்து தர சொல்ல வேண்டாம், கவுண்டரில் பார்க்கலான்னு பார்த்தா இந்த எல்லோ கலர் ரொம்ப அழகாக இருந்தது. இப்படியே ஒன்று ஒன்றா பார்த்துக்கிட்டே இருந்தேன். இப்போ நம்ம பார்க்குற சாரீங்களில் உங்களுக்கு எந்த சாரீ பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்டை சொல்லுங்கள். ஃபஸ்ட்டு ஒரு சாரீ பார்த்தோம் பாருங்கள், கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் இருக்குது. அடுத்தது இங்கேயும் ஆஃபர் சாரீ வச்சுருக்காங்க. 399 to 599. எனக்கு இந்த சாரீங்களை பார்க்கும்போது ஆஃபீஸ் போகிறவங்களுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி தோணுச்சு. இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிறது வந்து ப்ளவுஸ் பிட் செக்ஷன். இங்கே வந்து பீஸில் ரோல்லெல்லாம் இருக்காதுங்க, இந்த மாதிரி பிட்டில் மட்டும்தான் இருக்கும். டிசைன் ப்ளவுஸ்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். கிளாத் கூட நல்லாயிருக்கும். இந்த ப்ளவுஸ் பாருங்கள், ரொம்ப அழகாக இருந்தது. இது எல்லாமே ஃபுல் காட்டன் ப்ளவுஸ் தான். ஒரு பிட் வந்து 119 ரூபா அப்படின்னு போட்டிருந்தது. இப்போ நம்ம பார்க்குறது எல்லாமே சுடிதார். சும்மா அப்படியே தரையிலே வச்சுருந்தாங்க. எல்லா சைஸ்லேயுமே இருந்தது. XL, XXL எல்லாமே இருந்தது. கிரவுண்ட் ஃப்ளோர்லேயே பார்த்திங்கன்னா இந்த செக்ஷனில் கொஞ்சம் காஸ்ட்லி சாரீஸ்லாம் வச்சுருந்தாங்க.
இங்கே பாருங்கள், ஒரே மாதிரி சாரீ, கலர்ஸ் மட்டும் வேறு. எல்லாமே பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. இந்த கவுண்டரில் வந்து பனாரஸ் சாரீஸ்லாம் வச்சுருந்தாங்க. இந்த பேண்ட்லாம் பாருங்கள், கீழே கால் கிட்ட நல்ல டிசைன்ஸ் வச்சுருக்காங்க. இதெல்லாம் டாப்புங்க, நல்லா இருந்தது. அழகாக எம்ப்ராய்டரி பண்ண மாதிரி இருந்தது. எல்லா கலருமே இருக்குது பாருங்கள். சுடிதார் மெட்டீரியல்ஸ் இருந்தது. நம்ம மெட்டீரியல் எடுத்து தைச்சோம்னா நம்ம இஷ்டத்துக்கு நல்ல டிசைன்லாம் வச்சு தைச்சிக்கலாம். இப்போ நம்ம ரெடிமேட் ப்ளவுஸ் பார்த்துட்ருக்கோம். ரெடிமேட் ப்ளவுஸில் பார்த்திங்கன்னா அவ்வளோ டிசைன்ஸ் இருந்ததுங்க. சில்க் சாரீஸ்க்கெலாம் அழகாக இந்த மாதிரி எடுத்துக்கலாம். அதாவது ரெடிமேட் ப்ளவுஸ் நல்லா போட்டு பழக்கப்பட்டவங்க இந்த மாதிரி எடுத்திங்கன்னா அவங்களுக்கு நல்லாவே செட் ஆகிடும். திரும்பவும் சாரீ செக்ஷனுக்கு தான் வந்திருக்கேன். இந்த சாரியெல்லாம் இப்போ தான் வந்து இறங்கியிருக்கு அப்படின்னு சொன்னார். இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிறது சுடிதார். ஷாப்குள்ளே என்ட்ரு ஆனதுமே இந்த மாதிரி பாக்ஸில் வந்து சுடிதார்லாம் வச்சுருப்பாங்க. இங்கே இருக்கிறது எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரே மாதிரி ரேட்டில் தான் இருக்கும். நைட்டியும் அந்த மாதிரி இருக்கும்.
இப்போ பார்த்தது எல்லாமே ஜீன்ஸ் டாப். இப்போ பார்க்க போகிறது நைட்டி. நைட்டி வந்து இங்கே சான்ஸே இல்லைங்க, எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும். கிளாத்தும் சரி, நமக்கு வந்து ரேட் கூட ரீசனபிளாக இருக்கும். காட்டனில் இருக்கும். அப்புறம் சாட்டின் நைட்டி இருக்குது, எம்ப்ராய்டரி போட்ட நைட்டி கூட இருக்குது. உங்களுக்கு கடையை சுற்றி காமிச்சிக்கிட்டே நான் சேரீ வாங்கணும்னு சொன்னேன் பார்த்தீங்களா? எனக்கு பிடிச்ச சாரியை நான் ஒன்று செலக்ட் பண்ணிட்டேன். இப்போ பார்த்த சேரீகளில் நான் எந்த சேரீ செலக்ட் பண்ணியிருப்பேன்னு சொல்லிட்டு கெஸ் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். நான் வாங்கின சாரியை வேறு ஒரு வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இந்த நைட்டி பாருங்கள், பார்க்குறதுக்கு சுடிதாரோட டாப் மாதிரி ரொம்ப அழகாக டிசைன் பண்ணியிருக்கு. லைட்டாக கிளாஸ் ஒர்க் கூட பண்ணியிருக்கு. கலர் கூட போகாது அப்படின்னு சொன்னாங்க. நான் ஒரு நைட்டி ஓப்பன் பண்ணி காட்ட சொல்லியிருக்கேன், வாங்க பார்க்கலாம். இந்த ஷாப்க்கு நீங்கள் யாருன்னா வந்திருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணி கமெண்ட் பண்ணுறவங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இருக்க பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ நான் நெக்ஸ்ட் நியூ வீடியோ போஸ்ட் பண்ணதும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். வீடியோ பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோடு நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.